Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஐம்பது. லீலாவதி யாரோ ஒருவனுடன் முத்தமிட்டுக் கொண்டிருக்க அதை பார்த்தபடி அப்படியே சிலை போல நின்றாள் தாரணி. தாரணி நிற்பதை முத்தமிட்டுக் கொண்டிருந்தவன் பார்த்துவிட்டான். உடனே அவன் லீலாவதியிடமிருந்து விலகி அந்த இடத்திலிருந்து மறைந்தான். அதன் பிறகு லீலாவதி தாரணியிடம் வந்தாள். அடியே லீலா, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்னும் பண்ணல தாரணி, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். நீ பேசிக்கிட்டு இருந்தத நான் தான் பார்த்தேனே, அவன கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க. யாரடி அவ? நான் இதுக்கு முன்னாடி அவன பார்த்ததே இல்லையே. அவன் உனக்கு தெரியாது, அவன் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்டா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. ஃப்ரெண்டு கூடவா இப்படி கட்டி பிடிச்சு நின்னு முத்தம் கொடுத்து கொண்டே இருப்ப? அவன் அப்ப ஃப்ரெண்டு, இப்ப லவ்வர், அதனால்தான். இங்க நடந்தது எதையும் அம்மா கிட்ட சொல்லிடாத ப்ளீஸ் என லீலாவதி தாரணியிடம் கெஞ்சினாள். உடனே தாரணியும், சரி சரி, நான் எதையும் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன். நீயும் இது மாதிரி பண்றத நிப்பாட்டு. யாராவது பாத்துட்டா தேவையில்லாம அப்பா அம்மாவுக்கு தான் கெட்ட பெயர் வரும். அது தெரியுது, ஆனா என்னால அவன பார்த்தா நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. எனக்கு அவன ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன நான் சின்ன வயசுல இருந்தே காதலிக்கிறேன். அதுக்காக இப்படி கட்டி பிடிச்சு நிப்பியா? கொஞ்ச நாள் அமைதியாக இரு. திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் நாம அப்பா அம்மா கிட்ட பேசி ஒரு முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களான்னு வேற தெரியல. அத நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என லீலாவதி கூற, அதற்கு உடனே தாரணி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட காதலுக்கு சம்மதம் வாங்குவது என்னோட பொறுப்பு என லீலாவதிக்கு ஆறுதல் கூறினாள். மறுபுறம் லீலாவதியின் காதலன் தாரணி வந்துவிட்டதால் அவள் தன்னை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக தப்பி ஓடும்பொழுது தவறுதலாக ஒரு பெண்ணின் மீது இடித்துவிட்டான். அவன் இடித்த அந்த பெண் வேறு யாருமில்லை, குப்புசாமியின் மகள்தான். குப்புசாமி மகளுக்கு திருமணமாகி ஓராண்டுகள் நிறைவடைந்த நிலையில் குழந்தை இல்லாததால் குலதெய்வத்திலும் முறையிடலாம் என்று சொந்த ஊருக்கு திரும்ப வந்திருந்தாள். அப்பொழுது தவறுதலாக அவன் மீது இடித்ததால் இருவரும் தடுமாறி கீழே விழுந்தனர். அந்த இடம் சற்று பள்ளமாக இருந்ததால் ஒருவர் மீது ஒருவர் உருண்டபடி ஒரு சில அடிகள் நகர்ந்தனர். குப்புசாமியின் மகள் வேறொருவனுடன் தரையில் உருண்டபடி கிடப்பதை சற்று தூரத்திலிருந்து இரண்டு கிழவிகள் பார்த்து கொண்டிருந்தனர். அதை பார்த்து கொண்டிருந்த கிழவிகள் தங்களுக்குள்ளேயே குப்புசாமி மகளைப் பற்றி பேச ஆரம்பித்தார். என்னடி நடக்குது? குப்புசாமி மக இங்க எவன் கூடவோ கட்டிப்பிடித்து படுத்திருக்கா. அது அவ புருஷனா இருக்க போகுது. எதுவும் சரியா புரிஞ்சுக்காம பேசாத. முதல்ல இங்கிருந்து பார்க்க உனக்கு கண்ணு தெரியுதா? அடி போடி பைத்தியக்காரி, இப்பதான் குப்புசாமி அவனோட மருமகனும் கோவில்ல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தான் நான் வரேன். அதனாலதான் சொல்றேன், இங்க குப்புசாமி மக வேற எவன் கூடவே இருக்கா. காலங்கெட்டு போச்சு. புருஷன் இருக்கும்போதே அவ இன்னொருத்தவனை தேடி போறா. நாமெல்லாம் புருஷன் செத்ததுக்கு அப்புறமாவ எவனையும் பார்க்காம இந்த ஊர்ல வாழ்ந்து முடிச்சிட்டோம்.
என்ன பண்றது, பாவம், கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்ல. அதனால கூட அவ இன்னொருத்தனை தேடி போயிருக்க வாய்ப்பிருக்கு. நீ சொல்றது சரிதான் என இருவரும் பேசிக் கொண்டிருக்க அங்கு வேறொரு பெண் கையில் குழந்தையுடன் வந்து அதற்கு சாப்பாடு ஊட்டியபடி வந்து கொண்டிருந்தாள். என்ன ரெண்டு கிழவிகளும் திண்ணையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு? அந்த பெண் குரல் கேட்ட அதற்கு அவர்கள் அங்கு கொஞ்சம் பாரு என்று கூறினர். கையில் குழந்தையுடன் கிழவிகளிடம் பேசிக் கொண்டிருந்த பெண் திரும்பி பார்க்க ஒருவன் வேகமாக சந்திலிருந்து சென்றான். அவன் பின்னே குப்புசாமி மகள் நடந்து வந்தாள். இவ பூசாரியோட பொண்ணுதானே, இவ கூட போற அந்த பையன் யாரு, ரெண்டு பேரும் சந்தில இருந்து போறாங்க என அந்த கிழவிகளை பார்த்து கேட்க, அத பத்தி தாண்டி நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பொண்ணு ஊர்ல எவன்கிட்டயும் பேசாம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா. ஆனா இங்க எவன் கூடவோ படுத்து எழுந்திருச்சு போறா. இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல என அந்த கிழவிகள் கூறியதும் அந்த பெண்ணும் குப்புசாமி மகள் வேறொருவனுடன் தொடர்பில் இருக்கிறாள் வினைத்தாள். அந்த செய்தி அப்படியே காற்றில் மெல்ல மெல்ல பரவ ஆரம்பித்தது. ஊரிலுள்ளவர்கள் கண்களுக்கு லீலாவதியின் காதலன் குப்புசாமி மகளின் காதலனாக தெரிந்தது. லீலாவதியின் ஊர் கிராமம் என்பதால் ஒரு சிலர் அங்கு ஓடும் மோட்டார் செட்டுகளில் குளிப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். கிராமப்புறங்களில் விளை நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக ஆங்காங்கே மோட்டார் பம்புகள் வைத்திருந்தனர். அதில் ஒன்றில் தாரணி மற்றும் லீலாவதி இருவரும் குளித்துக் கொண்டிருந்தனர். யாரோ ஒருவர் வருகிறார் என தெரிந்தது. வருவது யார் என தாரணி எட்டி பார்த்தாள். தூரத்தில் லீலாவதியின் காதலன் வருவதை பார்த்து லீலாவதியிடம், நான் முதல்ல வீட்டுக்கு போறேன், நீ பொறுமையா பேசிட்டு வா என்று கூறிவிட்டு தாரணி கிளம்ப. நில்லு தாரணி, நீ மட்டும் தனியே போனா அம்மா நான் எங்கேன்னு கேட்டுட்டே இருப்பா, அதனால நானும் வரேன். அவன் வரட்டும், ஒரு அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு வந்துடுறேன், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு என லீலாவதி கூற, தாரணி அந்த இடத்திலிருந்து சற்று தூரம் தள்ளியிருந்த ஒரு ஆலமரத்தின் அடியில் சென்று அமர்ந்தாள். மறுபுறம் லீலாவதியின் காதலன் தாரணி வந்துவிட்டதால் அவள் தன்னை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக தப்பி ஓடும்பொழுது வேகமாக ரூமை நோக்கி ஓடினான். அங்கு லீலா குளித்து முடித்துவிட்டு ஈரமான முடியை காற்றில் உலரவிட்டுக் கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவரது அருகில் சென்றதும் அவள் மீதிருந்து வரும் மணம் அவனை மயக்கியது. நீ சோப்பு போட்டு குளிக்கிறியா இல்ல செண்டு போட்டு குளிக்கிறியா, இந்த அளவுக்கு மணமாயிருக்கு என கூறிக்கொண்டே அவளை அணைத்து பிடித்தான். அவளும் அவனை அணைத்து கொண்டு, சோப்பு தான் போட்டு குளிச்சேன், உனக்கு நம்பிக்கை இல்லனா அடுத்த தடவை நீயே வந்து பாரு. நான் வரமாட்டேன்னு சொல்றியா? நான் நிஜமாகவே வந்துடுவேன், அப்புறம் நீதான் பாவம். பாக்கலாம் பாக்கலாம் யாரு பாவம்னு என்று இருவரும் பேசிக்கொண்டே மாறி மாறி முத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த முத்தங்களின் ஓசை அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. இருவரும் தங்களை மறந்து பேசிக் கொண்டிருக்க யாரோ ஒருவர் குளிப்பதற்கு வருவதை தாரணி தூரத்தில் கவனித்தாள். உடனே அவள் வேகமாக மோட்டார் ரூமை நோக்கி நடந்தாள். அந்த ரூம் உள்புறம் தாழ்பால் போட்டிருப்பதால் கதவை தட்டியபடி, லீலா சீக்கிரமா வா, யாரோ குளிக்க வராங்க என்று கூறிக்கொண்டிருக்க லீலாவின் காதலன் அவளிடமிருந்து விலகி நின்றாள்.
முதலில் நாங்கள் வெளியே செல்கிறோம், அதன் பிறகு நீ வா, இல்லையென்றால் நம்மை பற்றி மற்றவர்கள் தவறாக பேசுவார்கள் என லீலாவதி அவனிடம் கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தாள். பிறகு லீலாவதி மற்றும் தாரணி இருவரும் அந்த இடத்திலிருந்து சென்றனர். அப்பொழுது ஒரு பெண் அந்த பம்பு செட்டில் குளிப்பதற்காக வந்திருந்தாள். அவள் வேறு யாருமில்லை, குப்புசாமியின் பூசாரியின் மகள்தான். அங்கு யாருமில்லாததால் குப்புசாமியின் மகள் ஆடைகளை களைந்து குளிக்க ஆரம்பித்தாள். அது மதிய நேரம் என்பதால் வெயிலின் தாக்கம் தண்ணீரிலிருந்து வெளியில் வர மனமில்லாமல் நீண்ட நேரமாக குளித்துக் கொண்டிருந்தாள். தனக்கு திருமணமாகி ஓராண்டுகளாகியும் குழந்தை இல்லாததால் அவள் இருந்த சோகம் தனிமையில் வெளிப்பட ஆரம்பித்தது. அதனால் அவள் குளித்துக் கொண்டே அழுது கொண்டும் இருந்தாள். அவனது கண்ணீர் தண்ணீரில் கரைந்தது. குளித்து முடித்துவிட்டு உடை மாற்றுவதற்காக அங்கிருந்த மோட்டார் ரூமினுள்ளே நுழைந்தாள். அப்பொழுது அங்கு இருந்தவன் அவளது கண்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு பழகிய ஓடாத மோட்டாரின் பின்புறம் மறைந்து கொண்டான். அந்த இடமே அமைதியாக இருந்ததால் யாருமில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அவள் தன்னுடைய உடைகளை மாற்றிக் கொண்டிருந்தாள். பிறகு வீட்டிற்கு செல்லலாம் என நினைத்தவள் ஈரவாக இருந்த துணிகளை எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். குப்புசாமி மகள் அந்த மோட்டார் ரூமை விட்டு சென்ற சில நிமிடங்களில் உள்ளே இருந்த லீலாவதியின் காதலன் வெளியே வந்தான். அவனும் தன்னை யாராவது பார்க்கிறார்களா என சுற்றிலும் பார்த்துவிட்டு யாருமில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு சென்றான். ஆனால் அவனை தூரத்திலிருந்து ஒரு பெண் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வேறு யாருமில்லை, முதலில் குப்புசாமி மகள் அதிலிருந்து வெளியே வரும் இடத்தில் கீழே விழுந்ததை பார்த்து பேசிக் கொண்டிருந்த இரண்டு கிழவிகளுடன் கைக்கு குழந்தையுடன் நின்ற அதே பெண்தான். இந்த பையன் கூடதானே அன்னைக்கு இவ சந்தில இருந்தா என மனதிற்குள் நினைத்துக் கொண்டு தற்பொழுது இருவரும் ஒன்றாக யாரும் இல்லாத பொழுது மோட்டார் ரூமில் சந்தித்திருக்கிறார்கள் என நினைத்தாள். அமைதியாக ஊமை போல வீட்டிலிருந்து கொண்டிருந்த குப்புசாமி மகள் தற்பொழுது செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றும் பிரமிப்பை ஏற்படுத்துகிறது என நினைத்து அவள் சிலை போல நின்று கொண்டிருந்தாள். சிலை போல நின்று கொண்டிருந்தவளின் பின்னால் அவளுடைய கணவன் வந்து, என்னடி இப்படி சிலை மாதிரி எதையோ பார்த்து கொண்டிருக்க என கேட்க, அதற்கு அவள் அங்கு நடந்த அனைத்தையும் விவரிக்க ஆரம்பித்தாள்.
இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.